அன்பு நேயர்களுக்கு என் இனிய மனமார்ந்த வணக்கங்கள். தனுசு ராசிக்கார நேயர்களாகிய உங்களை இந்த வீடியோ பதிவின் மூலமாக சந்திப்பதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சிங்க. நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி அந்த முழு முதற் கடவுள் நம்ம சரவண பொய்கை வேலவன, தணிகை மலை முருகனை மனதார வேண்டி விரும்பி வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நிச்சயமா சொல்றங்க, உங்க வாழ்க்கையில இனி நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். பொதுவாவே நம்ம தனுசு ராசிக்காரங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அவங்க ரொம்ப நிதானமா தீர்க்கமா செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க யார்கிட்ட பேசினாலும் சரி, யார்கிட்ட பழகினாலும் சரி, இவங்க பழகக்கூடிய அந்த நபர் படிச்சவங்களா இல்ல படிக்காதவங்களா, ஏழையா இல்ல பணக்காரனா, உயர்ந்தவனா இல்ல தாழ்ந்தவனா அப்படிங்கிற எந்த பாகுபாடும் இவங்க பார்க்கவே மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க, ஒரே மனசோட தான் பழகுவாங்க. ஒரு தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. அடுத்தவங்க யாராவது இந்த காரியத்தை எங்களால செய்ய முடியாது அப்படின்னு ஒதுக்கி வச்ச வேலைய கூட நம்ம தனுசு ராசிக்காரங்க அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த வேலையில பெரிய வெற்றியை அடையக்கூடிய திறமைசாலிகளா இருக்கீங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கிறீங்களா? நலமா இருக்கிறீங்களா? எங்கம்மா நீங்க வேற எங்களை இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்களே, எங்களை பார்த்தா ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது? நாங்க பட்ட கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும் அப்படின்னு உங்க மனசுக்குள்ள நீங்க நினைக்கிறது எனக்கு தெள்ள தெளிவா புரியுதுங்க தனுசு ராசிக்காரர்களே. ஆனா ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில இதுவரை இருந்த அந்த சோதனையான கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா அப்படியே மறைஞ்சு போக போகுதுங்க. உங்க வாழ்க்கையே ஒரு சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுது. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள், உறவினர்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்கப் போகுது. உங்களுடைய உடல்நிலை ரொம்ப ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. திருமணமாகாதவர்களுக்கு இருந்த அந்த திருமண தடைகள் எல்லாம் இப்போ நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு விமரிசையா திருமணம் நடக்கப் போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லையேன்னு ஏங்குறவங்களுக்கு மழலைச் செல்வம் கிடைக்கப் போகுது.
நம்மளுடைய தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு ஒரு மிக முக்கியமான பொற்காலமா அமையப்போகுது. கடந்த காலத்துல நீங்க சந்திச்ச சவால்களையெல்லாம் கடந்து முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் நிறைந்த ஒரு ஆண்டா இது இருக்கும். அதுலயும் குறிப்பா இந்த ஜனவரி மாசம் உங்க தன்னம்பிக்கைய அப்படியே உச்சத்துல கொண்டு போய் வைக்க போகுதுங்க. பொருளாதார நிலை ரொம்பவே மேம்பட போகுது. நீங்க முன்னாடி செஞ்ச முதலீடுகள் எல்லாம் இப்போ கைமேல் பலன் தரப்போகுது. குடும்பத்துல மட்டும் அப்பப்போ சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரலாம். அதை மட்டும் கொஞ்சம் பொறுமையா கையாளுங்க. ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைங்க. குறிப்பா சர்க்கரை அளவு மற்றும் தொண்டை தொடர்பான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கவனமா இருங்க. தனுசு ராசியில சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய 4 கிரகங்கள் ஒன்னா இணையறதுனால உங்க ஜாதகத்துல ஒரு சக்தி வாய்ந்த சதுர்கிரக யோகம் அமையுதுங்க. இந்த நேரத்துல எல்லாரோட கவனமும் உங்க மேல இருக்கும். உங்க தன்னம்பிக்கை உயரும். மத்தவங்களை ஈர்க்கக்கூடிய வசீகரத்திறன் உங்களுக்கு கூடும். நீங்க எதை யோசிச்சாலும் சரி, உங்களுடைய யோசனைகள் எல்லாமே வெற்றியில தான் போய் முடியும். அதே சமயம் புதன் கிரகத்தோட தாக்கத்தால தேவையில்லாத சிந்தனைகள், மனக்குழப்பங்கள் வரலாம். ஆனா குரு பகவானுடைய பார்வை உங்க மேல இருக்கிறதுனால நீங்க எடுக்கிற முடிவுகள் எதுவும் தவறா போகாது. அதனால எதையும் யோசிக்காம முழு தன்னம்பிக்கையோட செயல்படுங்க. இந்த ஜனவரி மாசத்துல கிரகங்கள் உங்க லக்னத்துல இருந்து தனஸ்தானத்துக்கு மாறப்போறாங்க. சுக்கிரன், சூரியன், செவ்வாய், புதன் ஆகிய கிரகங்கள் மகர ராசியில இணையறதுனால இது ஒரு மிகப்பெரிய மகாதன யோகமா அமையுதுங்க. இதனால உங்க வருமானம் நல்லா அதிகரிக்கும். அது சேமிப்பாகவும் மாறும். செவ்வாய் பகவான் உச்சம் பெறறதுனால ரொம்ப நாளா தள்ளி போய்கிட்டு இருந்த சொத்து வாங்குற விஷயங்கள், வீடு கட்டுற முயற்சிகளெல்லாம் இப்போ நல்லபடியா கைகூடும். பழைய பூர்வீக சொத்துக்கள் மூலமா உங்களுக்கு ஒரு எதிர்பாராத லாபம் கிடைக்க வாய்ப்பிருக்கு. ஒருவேளை நீங்க பங்கு சந்தை அல்லது ஊக வணிகத்துல இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாசம் ரொம்ப சாதகமா இருக்க போகுது. குரு மற்றும் புதன் பரிவர்த்தனை யோகம் இருக்கிறதுனால தொழில் ரீதியா அடுக்கடுக்கான லாபங்கள் உங்களுக்கு வந்து சேரும். உங்களுடைய ஆசைகள் ஒவ்வொன்னா நிறைவேறப் போகுது. வேலை செய்யற இடத்துல, அதாவது அலுவலகச் சூழல் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். மேலதிகாரிகளோட முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். கல்வி, கைவினைப் பொருட்கள், கன்சல்டன்சி, வெளிநாட்டு வர்த்தகம் போன்ற துறையில இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒருங்கிணைப்பு கிடைக்கும். புதன் தனஸ்தானத்துக்கு போகும்போது நீங்க எதிர்பார்க்காத பெரிய ஆர்டர்கள் உங்க கைக்கு வருங்க. சோம்பலை மட்டும் தூக்கி போட்டுட்டு கடினமா உழைச்சிங்கன்னா வெற்றி உங்களை வந்து சேரும். தனுசு ராசி இல்லத்தரசிகளுக்கு இந்த ஜனவரி 2026 ரொம்பவே சுவாரஸ்யமான மாசமா இருக்கும். குடும்பத்துல நீங்க எடுக்கிற முடிவுகள் தான் இறுதியா இருக்கும். எல்லாரும் அதை ஏத்துக்குவாங்க. சுக்கிரன் தனஸ்தானத்துக்கு போகும்போது உங்க வீட்டை அழகுபடுத்துறதுல, சீரமைக்கிறதுல உங்க கவனம் இருக்கும்.
ஆனா சூரியன் மற்றும் செவ்வாயோட சேர்க்கை இருக்கிறதுனால அப்பப்போ கோவம் தலைக்கு ஏறும். அதனால கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. கணவரோட முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்துல சின்ன சின்ன தர்க்கங்கள் வந்தா பொறுமையா இருந்துக்கோங்க. திருமண வாழ்க்கையில பழைய சண்டைகளெல்லாம் இப்போ தீந்துடும். சிங்கிளா இருக்கிறவங்களுக்கு மனசுக்கு ஏத்த துணை கிடைக்கிற நேரமா இது இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடல் வலுவா இருந்தாலும் நீரிழிவு நோயாளிகள் சர்க்கரை அளவுல ரொம்ப கவனமா இருக்கணும். தொண்டையில சின்னதா எரிச்சல் அல்லது தொற்று ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால குளிர்ச்சியான உணவுகளை தவிர்த்திடுங்க. பெண்கள் தங்கள் உடல் நலத்தை பாதுகாப்பா பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. உங்க வாழ்க்கையில மேலும் சிறப்பான பலன்கள் கிடைக்க ஒரு சில ஆன்மீக பரிகாரங்களை செய்யலாம். திங்கட்கிழமைகள்ல சிவபெருமானுக்கு ஜலபிஷேகம் செய்யுங்க. ஓம் நமச்சிவாய என்கிற மந்திரத்தை மனதார ஜெபிங்க. வியாழக்கிழமைகள்ல விஷ்ணு பகவானுக்கு மஞ்சள் நிற மலர்களை சமர்ப்பிச்சு வழிபாடு செய்யுங்க. முடிஞ்சா ஏழை எளியவர்களுக்கு உணவளிங்க. அது உங்க அதிர்ஷ்டத்தை 2 மடங்காக்கும். முக்கியமா உங்க உடல் தூய்மைக்கும் மன தூய்மைக்கும் ஏதேனும் ஒரு சின்ன கெட்ட பழக்கத்தை விடுறதா சபதம் எடுத்துக்கோங்க.
நிச்சயமா உங்களோட எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். குலதெய்வம் எங்கேயோ இருக்குதுன்னு நீங்க கவலைப்பட வேண்டாம். நீங்க எங்க இருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில உங்க குலதெய்வம் இருக்குன்னு மனதார வேண்டிக்கோங்க. குலதெய்வமே தெரியலன்னா கூட பரவாயில்ல, ஏதாவது ஒரு நல்ல நாள்ல உங்க குலதெய்வத்தை நினைச்சு ஒரு விளக்கேத்துங்க.
குலதெய்வ வழிபாடு உங்க குலத்தையே காக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் மத்த தெய்வங்கள். தினமும் காலையில எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவரோட அனுக்கிரகம் இருந்தா போதும், மத்த கிரகங்கள் சாதகமா இல்லனா கூட அந்த சூரியனோட பிரகாசம் உங்க வாழ்க்கைய ஒளிர வைக்கும். இந்த உலகத்துல யாருங்க நிஜமான கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? இல்லங்க. யார் ஒருத்தர் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாம, மனக்கவலை இல்லாம ராத்திரியில நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்துல சிறந்த கோடீஸ்வரன். அப்படிப்பட்ட கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு இந்த மாசம் அமையப்போகுது. உங்க வாழ்க்கையில இனி கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கே இடமில்ல. தனுசு ராசிக்காரர்களே, இந்த மாசம் நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க வேண்டிய விஷயங்களும் இருக்கு.
வாகனங்கள்ல போகும்போது ரொம்ப கவனமா இருங்க.
மத்தவங்களோட வீண் விவகாரங்கள்ல தலையிடாதீங்க. பணவரவு நல்லா இருக்கும். யாருக்காவது வாக்கு கொடுத்திருந்தா அதை இப்போ காப்பாத்த போறீங்க. தொழில்ல இருந்த போட்டிகள் குறையும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு வேலை பளு கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும். சில நேரத்துல வேலைய விட்டுட்டு போயிடலாமா அப்படின்னு கூட தோணும். ஆனா மனசை தளர விடாதீங்க. இது ஒரு தற்காலிகமான மாற்றம்தான். வீடு வாகனத்துக்காக சில செலவுகள் வரும். பயப்பட வேண்டாம். குடும்பத்துல அமைதி குறைவா இருக்கிற மாதிரி தோணும். ஆனா எல்லாரும் உங்ககிட்ட நல்ல முகத்தோட தான் பேசுவாங்க. கணவன் மனைவி வருத்தங்கள் தீரும். பெண்கள் மத்தவங்களோட பொறுப்புகளை தலைமேல போட்டுக்காதீங்க. விருந்து விசேஷங்கள்ல கலந்துக்க போறீங்க. கலைத்துறையினருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் தேடி வரும். அரசியல்வாதிகள் எதிர்பார்த்த பதவி அல்லது பொறுப்புகளை அடைய போறீங்க. முக்கியமா கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு இது நாள் வரை நீங்க எவ்வளவு உழைச்சாலும் உங்க திறமைக்கு ஏத்த அங்கீகாரம் கிடைச்சிருக்காது.
ஆனா இனிமே நீங்க போடுற உழைப்புக்கு ஏத்த லாபமும் புகழும் உங்களை தேடி வரும்.
மாணவர்கள் படிப்புல பெரிய முன்னேற்றத்தை காண்பீங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். தனுசு ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில மேலும் பல நன்மைகள் நடக்கிறதுக்கு ஒரு எளிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு கிட்ட இருக்கிற முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு அந்த அழகன் முருகனை மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க பிரச்சனைகள் எல்லாம் காணல் நீரா கரைஞ்சு போயிடும். நிச்சயமா நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.